நமஸ்காரம். இன்னையோட proverb, when you develop the ability to listen to negative comments without losing temper or confidence, it means you have become matured and truly educated. ரொம்ப உண்மைங்க. இந்த ட்ரூலி எஜுகேட்டட் அந்த கடைசி வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான். அது எப்போ இது நடக்கும் அப்படின்னா, it is not by A B C D, அந்த எஜுகேஷன் கிடையாது. அனுபவத்தில் வரக்கூடிய எஜுகேஷன். ட்ரூலி எஜுகேட்டட் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து அனுபவங்கள் கற்றுக் கொடுக்கும் பாடம். ஸோ அப்போ அந்த எஜுகேட்டட் எப்படி வரும் அப்படின்னு கேட்டேன்னா, கண்டிப்பாக நீங்கள் மெடிடேஷன், நிதானமாக நீங்கள் யோஜனை பண்ணக்கூடியது, யார் என்ன சொல்கிறா, அந்த லிசனிங் கெப்பாசிட்டிக்கு நீங்கள் மகத்துவம் கொடுக்கணும். You have to give more importance to the listening power. அடுத்தவா என்ன சொல்கிறா, அவள் சென்டென்ஸை முடிக்கிற வரைக்கும் you have to be patience. அதுக்கப்புறம்தான் you have to take over. நிறைய பேர் அந்த ஆரம்பித்த உடனே they will take over. அந்த மாதிரி டேக் ஓவர் பண்ணான்னா அது மெச்சூரிட்டிக்கு அடையாளமும் கிடையாது, எஜுகேட்டடுக்கு அடையாளமும் கிடையாது. ஸோ இதெல்லாம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டேன்னா, அந்த பக்குவம் வரணும். அந்த பக்குவம் வரணும் அப்படின்னா நமக்குள்ள சில பேருக்கு இன்பாண்டாகவே இருக்குங்க. சில பேருக்கு பிளட்லேயே சின்ன வயசுலேருந்தே அவள் பொறுமையாக இருப்பாள், அவள் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாள். அது ரொம்ப காட்ஸ் கிஃப்ட்டும் நான், அது ரியல்லி காட்ஸ் கிஃப்ட். சில பேருக்கு அப்படின்னா உடனே அவள் ஷார்ட் டெம்பர்டு அப்படின்பா. ஷார்ட் டெம்பர்ட் கிடையாது. சில நேரங்களில் சில சந்தர்ப்பங்களில் நம்ம பேச வேண்டிய வரும். இதுக்கு தான் நான் அடிக்கடி நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால், ரேக்கி நீங்கள்லாம் கற்றுண்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எப்போ எதை பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஒரு டாக்டிக்ஸ், அந்த ஒரு ஸ்மார்ட்னஸ் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம பேசணுமா, இப்போ பேச வேண்டாமா, இது பேசினா பின்னாடி பின் விளைவுகள் என்ன வரும் அப்படிங்கிறத முன்னாடியே நீங்கள் வந்து வரப்பட போட்டுக்கலாம். கலோக்கியலாக டெய்லி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு we can safeguard our self. கண்டிப்பாக நம்மளை நம்மளை த தற்காப்பு பண்ணிக்கலாம். யார்கிட்டேருந்தும் அது எதிரியாக யாருமே நமக்கு எதிரி கிடையாதுங்க. யாருமே நமக்கு வந்து நண்பர் நண்பர்களும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலையில் வருவா போவா வருவா போவா. நமக்கு உண்மையான நண்பர்கள் உண்மையான நண்பர்கள் அண்ட் ஆத்மாத்ம நண்பர்கள் யாருன்னா கடவுள். கடவுள். இப்போ இந்த நடுவில் வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே தூதர்கள். நான் தெய்வம் அனுப்பிச்ச அனுப்பிய தூதர்கள். ஸோ அவள்லாம் வந்து டெம்ப்ரரி. தே அவள் வந்து இப்போ இருக்கிற வரைக்கும் இருப்பாள், அதுக்கப்புறம் அவளும் மறைஞ்சு போயிடுவாள்.
ஆனால் உண்மையான ஆத்மார்த்த நம்ப நண்பர்கள் யாருன்னு கேட்டால் கடவுள் தான். ஸோ கடவுள் நம்ம எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கொண்டாடுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஒசரமாக இருப்பீங்க. இதுதாங்க உண்மை. அப்போ அங்கே தான் ட்ரூலி எஜுகேட்டட். அந்த ட்ரூலி எஜுகேட்டட் அப்படின்னா சில பேர் அடிபட்டு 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 அவ நன்ன அதான் அனுபவம் கொடு சொல்லி கொடுக்கும் பாடம். அந்த அனுபவத்தினால சில பேர் வந்து எஜுகேட்டட் ஆவா. This is not document education. A B C D P H D M Phil அந்த மாதிரி அந்த எஜுகேஷன் கிடையாது. ட்ரூலி எஜுகேட்டட் அப்படின்னா அனுபவத்தினால கற்றுக் கொடுக்கும் பாடத்தில் வந்தவா. அப்போது அப்போ என்னன்னா யார் என்ன சொன்னாலும் ஸோ what, நாங்கள் அது ஒரு மேஜிக்காக நாங்கள் சொல்லுவோம். நிஜமாக எங் எங்களோட தாரக மந்திரம், எங்களோட அந்த வெப்பன் என்னன்னு கேட்டால் ஸோ what. ஏன்னா என்னோட கெப்பாசிட்டி எனக்கு தெரியும். நான் யாருக்கோசரமும் நான் பயப்பட வேண்டிய நெசசிட்டி கிடையாது. அண்ட் யாருக்கோசரமும் நான் தலை வணங்க, that is தலை பணியணுங்கிற அவசியம் கிடையாது. என் மனசாட்சிக்கு என் கடவுளுக்கு நான் கண்டிப்பாக தலை வணங்கணும். அது பிரகாரம் நான் நடந்தேன்னா எஸ், நான் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, யாருக்கும் ஒப்பிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால அவள் பேசினா பேசிட்டு போகிறான். ஆனால் சில பேர் பேசினான்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நல்ல மெச்சூர்டாக எஜுகேட்டடாக இருக்கக்கூடியவாளை பேசினான்னு வச்சுக்கோங்க, they are the அஃபெக்டாஸ். இப்போ இவ மெச்சூர்டாக இருக்கா, ஸோ அதனால் இவ ஒன்றும் உங்களுக்கு வந்து ரியாக்ஷன் கொடுக்கல, நல்லதை நினைப்போம். மெச்சூர்டாக இருக்கிறதுனால அவள் வந்து நல்ல ட்ரூலி எஜுகேட்டடாக இருக்கிறதுனால அந்த மாதிரி தப்பான கமெண்ட்ஸ்க்கு வந்து அவள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கு வந்து அவள் முக்கியத்துவம் கொடுக்கல. அப்போது அந்த ஆப்பனண்ட் யார் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தாலோ அவள் என்ன நினைப்ப, பத்தியா ஒன்றுமே பதில் கொடுக்கல பத்தியா, இப்போ ஒத்துக்கிறாவா அப்படின்னு அவள் ஜாலியாக அவள் வந்து மேலே மேலே இன்னும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்க தான் போகிறாள். ஆனால் ultimately they are the losers. இங்கே நெகட்டிவ் கமெண்ட் வாங்கி பதில் கொடுக்காம இவா வசந்துன்னு இருக்கா. அந்த கிராஃபை நீங்கள் பாருங்களேன், அழகாக நீங்கள் ஒரு சின்ன கிராஃபை நீங்கள் வரைஞ்சி தான் பாருங்களேன். அந்த நெகட்டிவ் கமெண்ட்டு வாங்கினவா ஒருத்தர் வந்து எக்ஸ் வந்து நெகட்டிவ் கமெண்ட்டு ஒய் மேலே கொடுக்குறா. ஸோ ஒய் என்ன பண்ணுறா, மெச்சூர்டாக இருக்கா, அதனால் பதில் கொடுக்கல, ரியாக்ட் பண்ணலை. அப்போது ஒய் is growing. இந்த எக்ஸ் நெகட்டிவ் கமெண்ட்டு கொடுத்துட்டு அவள் என்ன நினைக்கிறா, பாரு ஒய் ஒன்றுமே பேசலை, ஒய் ஒன்றுமே வேலை, அவள் ரைட்டு தான், அவள் ஒத்துன்ட்டா, அவள் அப்படி தான் அப்படின்னு சொல்லி they are degrading, they are going down. அவள் கீழே போயின்னு இருக்கா, ஒய் மேலே போயின்னு இருக்கா, in spite of getting all negative comments.
அதனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இது பண்ண ரியாக்ஷன் கொடுக்கல அப்படிங்கிறதுனால they are not the losers. இவா வின்னர், இவா நினச்சிட்டு இருக்கா, எக்ஸ் நினச்சிட்டு இருக்கா நான் தான் வின்னர் அப்படின்னு. நோ வே, நோ வே. அதுதாங்க நீங்கள் நிஜமாவே சொல்கிறேன், இந்த மாதிரி மெச்சூர்டாக நம்ம இருக்கணுமானா அனுபவம் கற்றுக் கொடுக்கும் பாடம் தான் நிரந்தரம். அந்த அனுபவம் பாடம் கற்றுக் கொடுக்கும் போது கூட அந்த நிதானத்தை நம்ம கடைப்பிடிக்கணுமானா இந்த மாதிரி மெடிடேஷன், சத்சங்கம், சத்சங்கத்துலேயும் உண்மையாக இருக்கக்கூடிய சத்சங்கம். எல்லாரும் கை தட்டுறா, நானும் கை தட்டுறேன், அது சத்சங்கம் இல்லைங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, ராம் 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 சொன்னாலும் ஆத்மாத்மா ரெண்டு வாட்டி சொல்லுங்க, ஸோ ராமருக்கு அப்படியே குளிர்ந்து போயிடும். ஆஞ்சநேயர் வந்து அப்படியே நெகிழ்ந்து போயிடுவார். ஆஹா என்னோட இப்போ ராம் ராம் சொல்கிறாளே அப்படின்னு ஆஞ்சநேயரும் நெகிழ்ந்து போயிடுவார், தந்தேன் வார்த்தை அப்படின்றவர். ஸோ அந்த ஆத்மாத்மா தான். நீ ப ஆயிரம் வாட்டி சொன்ன அப்படிங்கிறதுலாம் கிடையாது, ரெண்டு வாட்டி நீ சொன்னாலும் போகிறோம். ஆத்மாத்மா நீ உள்ளேந்து அப்படியே ராம் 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 அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக அதுக்கு அப்படியே போகும். அந்த ராம் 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 அப்படின்னு சொல்லும்போது அந்த வைப்ரேஷன்ஸ் அப்படியே it clears everything. So that is important. சும்மா எல்லாரும் சொல்கிறா, நானும் சொல்கிறேன் ராம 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 ராமனா அது வந்து என்ன சொல்கிறானே தெரியாமல் சொல்லுவாள். ஸோ அப்படிலாம் இல்லாமல் நிதானமாக இருக்கணும். நிதானமாக இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பழகி கொள்ளணும். அதுக்கு நம்ம நல்ல மெடிடேஷன்ஸ், நிறைய மந்திரங்கள் இருக்குங்க. உங்களுக்கு சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களே நீங்கள் கையாளலாம். நீங்கள் இப்படி தான் மந்திரங்கள் அப்படிலாம் கிடையாது. கடவுள் கேட்கறது ஒன் மினிட் அந்தரங்கம். ஆத்மாத்மா நீங்கள் வந்து சுவாமி கிட்ட பேசணும். டாக்கிங் டு காட் அப்படின்னா ஆத்மாத்மா பேசணும். சரி, சில பேருக்கு ஆத்மாத்மா பேச தெரியல வச்சுப்போம். அப்போது அவள் எப்படி ஆத்மாத்மா பேசலான்னா, பார்க்கக்கூடிய க்ரீச்சர்ஸ், பார்க்கக்கூடிய ஜந்து ராசிகள், பஞ்சபூதங்கள், இதை நீங்கள் ரசிங்கோ. இதை நீங்கள் ரசிக்கும் போதே அங்கே சுவாமியை ரசிக்கிறதுக்கு சமானம். ஒரு செடிக்கிட்ட போங்கோ, செடிக்கிட்ட போய் நீ ரெண்டு வார்த்தை பேசுங்கோ, அது காஸ்மாஸில் போய் அங்கே சுவாமி கிட்ட. ஏன்னா because இவாள்லாம் ஏரியல், இவாள்லாம் நமக்கு கனெக்டிங் ஏஜென்ட். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டைரெக்டாக உங்களுக்கு சுவாமி கிட்ட உங்களுக்கு அந்தரங்கா பேச சில பேருக்கு தெரியல அப்படின்னா இவா கிட்டலாம் நீங்கள் பேசினேன்னா இவா வந்து அங்கே கனெக்ட் பண்ணி விட்டுருவா உங்களை, அங்கே போயிடும், கண்டிப்பாக போகுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கற்று கற்று நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை கையாண்டேன்னா you will enjoy your day to day லைஃபுங்க. கண்டிப்பாக நீங்கள் day to day life subscribe பண்ணாதவா subscribe பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ, அதுக்கப்புறம் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கோமா. If you think my message is little informative, please share to your friends. Thank you.